Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ருசியான புதினா துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி ஒரு பிளேட் அளவுக்கு புதினா எடுத்திருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா எடுத்திருக்கேன். புதினா இது மாதிரி இலையை மட்டும் கிள்ளிட்டு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் மண்ணெல்லாம் போகும். நான் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். புதினா துவையலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மூணு போல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு ஆப்பிள் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கருப்புளுந்து எடுத்திருக்கேன். இது மாதிரி தோலோடு எடுத்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா கொஞ்சமாக இஞ்சி கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் காயிட்டும். கடலப்பருப்பு கருப்புளுந்தையும் சேர்த்து வணக்கிடலாம். கடலப்பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். கடலப்பருப்பு லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ மிளகு சீரகத்தை சேர்த்திடலாம். கருவேப்பிலை இஞ்சி வரமிளகாயும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ புதினா இலைகளை சேர்த்துடலாம். இந்த சூட்டிலேயே புதினா நல்லா வதங்கிரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு புதினா சேர்த்து வதக்கினாலே போதும், நல்லாவே வதங்கிரும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு புதினா வதக்கணும்னா புதினா ரொம்ப வெம்பிட மாதிரி ஆயிரும். அது துவையலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இதுவே போதும், நல்லா வதங்கிரும்.
இப்போ பார்த்தாலே தெரியும் புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு பூண்டு பல் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி கொப்பரை எடுத்திருக்கேன், தேங்காவும் சேர்த்திக்கலாம். கொப்பரை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், இதை நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். துவையலுக்கு சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதுக்கு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வரமிளகா சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பு துவையலில் கொட்டிடலாம். இந்த துவையல் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம புதினா துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.